படிப்பில் சலுகை இல்லை. பாட புத்தகத்தில் நம்முடைய இந்து கலாச்சாரத்தை எடுத்துட்டாங்க. எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம இருக்கிறோம், பதினஞ்சு பர்சன்ட் மற்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு சலுகை இல்லை. நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் பைசா கொடுத்தா முன்னால், பைசா இல்லைன்னா பின்னால். இதை ஒழிக்க வேண்டும். நாம் இந்து மதத்திலே சாமியை ஏலம் போட்டு விற்கிறாங்க. உண்டியல் பணத்தை பூரா அள்ளிட்டு போயிடுறான். நமக்கு கிடையாது, நம்ம தான் போடுறோம் சாமிக்கு. ஆனால் அந்த உண்டியல் கணக்கு எங்கே போகுது, என்ன செலவாகுது, எந்த கணக்குமே கிடையாது. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி. இங்கே கூடியிருக்கும் இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக வாழக்கூடியவர்கள் இந்து மக்கள். எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்ம இருக்கிறோம், பதினஞ்சு பர்சன்ட் மற்றவங்க இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு சலுகை இல்லை. படிப்பில் சலுகை இல்லை. பாட புத்தகத்தில் நம்முடைய இந்து கலாச்சாரத்தை எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்துட்டாங்க? நம்ம கலாச்சாரம் உண்மையையும் நன்மையையும் சொல்லக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டிட்டாங்க. அது இல்லாமல் நம் இந்துக்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதில் கம்மியாயிட்டாங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் போனால் இந்துக்களுடைய பாப்புலேஷன் கம்மியாயிடும், மற்றவங்க கூடிடுவாங்க. அப்போ நம்ம என்ன ஆவோம்? சிறுபான்மை ஆயிடுவோம். பெரும் நம்ம இருக்கக்கூடிய நம்ம என்ன ஆயிடுவோம்? சிறுபான்மை ஆயிடுவோம். ஆகையினால் இந்துக்கள் தன்னுடைய குடும்பத்திலே அதிக எண்ணிக்கையை பெருக்க வேண்டும். இந்து மதம் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்து கொடுக்குது. இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை வைங்க, பிரார்த்தனை பண்ணால் அந்த உடம்பு நல்லாயிடும். டாக்டர் என்ன சொல்கிறாரு? நான் எல்லாம் பார்த்துட்டேன், ஆனால் கடவுள் தான் பார்க்கணும். எங்கே போகிறாரு? கடவுள்கிட்ட போகிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? முதல்ல கடவுள்கிட்ட போயிடுறோம். அப்போ கடவுள்கிட்ட முதல்ல போயிட்டோம்னா நமக்கு அந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே விலகி விடுகிறது. நம்ம யாகம் நடத்துகிறோம். உலக மக்கள் நன்மைக்காக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஆலயத்திலே யாகம் வளர்த்து எல்லா ஜீவன்களும் வாழ வேண்டும், எல்லா மக்களும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுறோம். அங்கே வருகின்றவர்களுக்கு காணிக்கை கிடையாது, காசு கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுபோன்று நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். நம்ம மதத்தில் ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, நம்ம சாமியை டிக்கெட்டு போட்டு விற்கிறாங்க. மற்ற எந்த மதத்திலையும் கிடையாது. அதை நம்ம தலைவர் வன்மையாக கண்டிக்கிறாங்க.
நம்ம சாமி என்ன சினிமாக்காரங்களா? அவங்களுக்கு நூறுரூபா முந்நூறுரூபா டிக்கெட் போட்டு விற்கக்கூடாது என்று ஐயா வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. ஏழை மக்கள், எளிய மக்கள் எல்லாரும் ஒன்றா நின்று இறைவனை வணங்க வேண்டும். ஒரு சர்ச்சுக்கு போனீங்கன்னா மேலே உட்காந்தவங்க உட்காந்தவங்க. ஒரு இஸ்லாமியர் மசூதிக்கு போனால் ஏழை பணக்காரெல்லாம் கிடையாது. முன்னாடி யார் உட்கார்ந்தாலும் அவங்க அப்படியே இருப்பாங்க, பின்னால் வரவங்க பின்னால் உட்காருவாங்க. நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் பைசா கொடுத்தா முன்னால், பைசா இல்லைன்னா பின்னால். இதை ஒழிக்க வேண்டும். நாம் இந்து மதத்திலே சாமியை ஏலம் போட்டு விற்கிறாங்க. உண்டியல் பணத்தை பூரா அள்ளிட்டு போயிடுறான். நமக்கு கிடையாது, நம்ம தான் போடுறோம் சாமிக்கு. ஆனால் அந்த உண்டியல் கணக்கு எங்கே போகுது, என்ன செலவாகுது, எந்த கணக்குமே கிடையாது. இப்போ நகையெல்லாம் உருக்குறாங்க. சாமிக்கு போட்ட நகை அந்த காலத்து ராஜாக்கள் காப்பாற்றி வச்சுருந்தாங்க. என்ன வச்சுருந்தாங்க? பாதுகாத்து பெட்டகத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் உருக்கி வேறு மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு மோசமான நிலைமையிலே போய் கொண்டிருக்கக்கூடிய இந்து மதத்தை மேல் தூக்கி நிறுத்துவதற்காக ஐயா கோபிநாத் ஐயா அவர்கள் இப்பொழுது விடாமுயற்சியாக அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் நாம் இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஐயாவுக்கு மேலும் மேலும் ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஓ நம சிவாய, நம சிவாய, ஓ நம சிவாய.